இதற்கு முன்னைய காலங்களிலே ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அது விசேடமாக இந்த அமைச்சை ஒரு சாராரே வைத்துக்கொண்டு ஆட்சி செய்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான காலப்பகுதியிலே அமைச்சில் இருந்தவர்கள் அங்கு வந்ததான தொகைகளை என்ன செய்தார்கள் என்பது குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கான நிதியாண்டு அறிக்கையிலே நான் நூலகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் செயல் நடவடிக்கை திட்டத்தின் மூலம் இனங்கா இனங்கண்டிருந்த வீடமைப்பு நிகழ்ச்சி திட்டத்தின் அலுவலர்கள் செயல்பாடுதல் மற்றும் பரிசோதனை அலுவல்கள் குறித்து ரெண்டு மில்லியன் ரூபாய் ரெண்டு ரெண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த செயற்பாடுகள் அவ்வப்போது அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி இந்த இடங்களில் எடுத்துக்கொள்ளும் போனால் எதிர்பார்த்த செயற்பாடுகள் தடைப்பட்டதும் அதே போல தாமதமாக்கப்பட்ட செயற்திட்டங்களாகவே காணப்பட்டது. பெருந்தோட்ட மனித அபிவிருத்தி நம்பிக்கை பொறுப்பு மற்றும் உரிய சங்க அமைப்பின் எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஓராம் ஆகிய ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த அறுபத்தி ரெண்டு வீடமைப்பு செயற்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று திகதி அளவில் பூர்த்தி செய்யப்பட்டு இருக்கவில்லை. எனினும் அந்த செயற்பாட்டிற்காக ஒப்பந்தக்காரர்களுக்கு செலுத்துவதற்கு ரூபாய் எண்ணூத்தி நாற்பத்தாறு மில்லியன் ரூபாய் தொகை மற்றும் மேற்பார்வை செய்வதற்கான முகாமை அலுவலகம் மேற்கொள்வதற்கு ரூபாய் ஐம்பத்தோரு மில்லியன் ரூபாய் தொகை பெருந்தோட்ட மனித அபிவிருத்தி நம்பிக்கை பொறுப்பிற்கு அமைச்சினால் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு இதை நான் சபை சபையில் இன்னும் இதை போல பல தகவல்கள் இருக்கிறது. இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எப்பொழுதுமே நீங்கள் சொல்வதெல்லாம் செயற்பாடில் இல்லை என்று. நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே கபரகலையிலே அடிக்கல் நாட்டப்படுகிறது. அந்த ஐம்பது வீடுகளை கொண்டு மக்களுக்கு ஐம்பது குடும்பங்கள் இன்று வரைக்கும் இருநூறு இரண்டு வருடங்களாக தொழிற்சாலைகளிலே அகதிகளாக காணப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் ஒன்று வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த அரசாங்கங்கள் செய்யாததை
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමියට තියෙන්නේ.
செய்யாததை எங்களுடைய அரசாங்கமானது நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே செய்யப்படுகிறது.